ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. என் அன்பு செல்வமே, இதுவரை நீ எந்த தவறும் செய்யவில்லை. ஒரு உண்மையை புரிந்து கொள். இங்கு நடக்கும் நற்செயல்களுக்கும் தீய செயல்களுக்கும் இறைவன் ஒருவனே சூத்திரதாரி. அவனே காப்பவன், அவனே அழிப்பவன், அவனே செயலாளி. கால சக்கரத்தின் ஒவ்வொரு சுழற்சியிலும் இறைவனின் திட்டம் இருக்கும். ஆகவே மானிடராக பிறந்த நீ நடப்பது அனைத்தும் உன்னால்தான் நடந்தது என்று வேறு விதமாக கற்பனை செய்து கொள்ள வேண்டாம். உன்னை நீயே நொந்து கொள்ளவும் வேண்டாம். உன் வாழ்க்கைக்கும் இறைவன் ஒரு திட்டம் வைத்திருப்பான். அந்த திட்டத்தின்படியே எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் என் வாழ்க்கையில் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறாயா? நீ எதுவும் செய்யாமல் வெறுமனே இருக்க வேண்டும். இதற்கு அர்த்தம் வேலைகள் செய்யாமல் சோம்பேறியாக இருக்க வேண்டும் என்பது அல்ல. உன் செயல்களும் நடவடிக்கைகளும் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் உன் மனதை நீ வெறுமனையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகப்படியாக எதையும் யோசிக்காமல், எதை பற்றியும் சிந்தித்து கொண்டே இருக்காமல் மனதை சற்று நேரமேனும் வெறுமனையாக வைத்து கொள்ள வேண்டும். மனதை எப்படி வெறுமனையாக வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கும் ஏன் வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கும் ஒரு காரணம் கூறுகிறேன். மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு ஒரு மாட்டு வண்டி நகர்ந்து செல்கிறது. மாடுகளும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. மாடுகளை விரட்டி கொண்டிருக்கும் வண்டிக்காரனும் நகர்ந்து கொண்டிருக்கிறான். இந்த நகர்தலுக்கு காரணமாக இருப்பது எது? அந்த மாட்டு வண்டியில் வெறுமனே இருக்கும் அச்சாணி என்றும் அச்சாரம்தானே. அச்சாணி இல்லாமல் நகர்வது என்பது சாத்தியமில்லை. ஆகவே அச்சாணி என்ற ஒன்று நகராமல் இருப்பதுதான் அத்தனை இயக்கத்திற்கும் காரணமாக இருக்கிறது. வெறுமனே இருக்கும் அந்த அச்சாணி எத்தனை நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறது. நீயும் உன் மனம் என்னும் அச்சாணியை வெறுமனே வைத்து கொள்ள பழகினால் உன் உணர்வு விரிந்து அனைத்து உறவுகளோடும் உணர்வுகளோடும் ஒன்றிணைக்க முடியும். நீ உன் மனதை அமைதியாக வைத்து கொண்டால்தான் இறைவனின் திட்டங்கள் உன் வாழ்வில் செயல்படத் தொடங்கும்.
உன் மனதை நீ குழப்பிக் கொள்ளாமல், வீணாக பயப்பட்டு கொண்டு இல்லாமல், தொந்தரவு செய்யாமல் இருந்தால் இறைவனின் செயல்பாடுகள் தடைகள் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். நீ செய்யும் காரியம் தவறாகும் போது கையிருப்பு குறைந்து கடன் தொல்லை அதிகமாகும். அதனால் வரும் கவலைகள் உன்னை அழுத்தும் போது அவசியமானால் ஓய்வை எடுத்துக்கொள், மனதை அமைதியாக வைத்துக்கொள். ஆனால் ஒருபோதும் மனம் தளர்ந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் மன அமைதியும் மௌனமும் உன்னை காக்கும். உன் வாழ்க்கையில் உள்ள விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் அப்பன் நான் இருக்கிறேன். நான் இருக்கும் வரை உன்னை என்றும் இருள் சூழாது. கலங்காமல் அமைதியாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய.